சர்க்கரை நோய் என்பது ஒரு குறைபாடு, உடலில் உள்ள குறைபாடு, இன்சுலின் குறைபாடுனால வர்றது. இன்சுலின் இருந்தால் நம்ம உணவு சாப்பிட்றதுல உள்ள மாவு பொருளில் உள்ள குளுக்கோஸ் எல்லாமே உடலில் அங்கங்கே மெட்டபலைஸ் ஆயிரும். மெட்டபலைஸ் மீன்ஸ் அங்கங்கே வளர்சிதை மாற்றத்துக்கு உட்பட்டு ஒன்று எனர்ஜியாக மாறிடும், சக்தியாக மாறும், அல்லது கொழுப்பாகி தசையில் சேமிக்கப்படும், அல்லது கிளைக்கோஜனாக மாறி லிவரில் சேமிக்கப்படும். எவ்வளவு இன்சுலின் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு பொருள் சாப்பிடணும். இப்போ நாற்பது யூனிட்டு முன்னால் சுரக்குது, இப்போ இருபது தான் சுரக்குதுன்னா நம்ம மாவு பொருளை குறைச்சிக்கணும். மாவு பொருள் தான் டைரெக்டாக இன்சுலினுக்கு டிபெண்ட். அதனால் வயிற்றுக்கு வயிறு முட்டை சாப்பிட்றது, அஞ்சு இட்லி ஆறு இட்லி சாப்பிட்றது, அந்த பொழப்பெல்லாம் விட்டுட்டு இட்லி ரெண்டு மூணாக குறைச்சி இட்லி தோசைன்னா ரெண்டு மூணு அதான் நல்ல நம்பர். வெஜிடபிள்ஸ் காய்கறிகளை அதிகமாக சேர்த்துக்கிட்டு வந்தாங்கன்னா இன்சுலின் தேவைக்கு தகுந்த மாதிரி ஓரளவு மேட்ச் பண்ணிக்கலாம். இருக்கிற இன்சுலினும் வேலை பார்க்காது. அதை எப்படி வேலை பார்க்க வைக்கிறதுனா நடக்கணும். வாக்கிங் போனால் அந்த தசைக்கு வேலை கொடுக்குறோம். அந்த தசையில் தான் நாற்பது பர்சன்ட் எனர்ஜி உபயோகமாகுது. அப்போ அதுக்கு அந்த அதில் உள்ள ரிசெப்டார்ஸ், அதில் உள்ள மிஷின் எல்லாம் நீங்கள் ஆக்டிவாக வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இருக்க இன்சுலின்லாம் வேலை பார்க்கும், ஈஸியாக சுகர் கண்ட்ரோலுக்கு வரும். இதை செய்யாமல் உணவு உணவை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராமல் ஒழுங்காக உடற்பயிற்சியும் செய்யாமல் ஏனோ தானோன்னு விட்டாங்கன்னா சுகர் கண்ட்ரோல் இல்லாமல் போகும்போது இரத்த குழாய்கள்லாம் எதுக்கு வச்சுருக்கு? ரத்தம் ஓடுறதுக்கு தான் வச்சுருக்கான் ஆண்டவன். நீங்கள் அதுக்குள்ளே சக்கரை தண்ணியை ஓட்ட விட்டுனீங்கன்னா எல்லாம் டேமேஜ் ஆகி போகும். எங்கெங்கெல்லாம் இரத்த குழாய் இருக்கோ அங்கெல்லாம் டேமேஜ். எங்கே இரத்த குழாய் இல்லை? இந்த நகத்துலேயும் முடியிலையும் தான் இல்லை, மற்ற எல்லா இடமும் இருக்குது. அப்போ முக்கியமான உறுப்புகள் பாதிக்கப்பட்டுனா ஒன்று கிட்னி போயிடும், கிட்னியில் உள்ள ஃபில்ட்ரு டேமேஜ் ஆகி போகும். அல்லது நீங்கள் சொன்ன மாதிரி காலில் இரத்த குழாய்களில் உள்ள அந்த நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுறதுனால உணர்வு இல்லாமல் போய் ஏதாவது சின்ன ஒரு காயம் பட்டாலும் அங்கே வந்து இரத்த குழாயிலும் அடைப்பிருக்கும், நரம்பும் வேலை செய்யாது, புண்ணு ஆறாது. அப்போ நீங்கள் சொல்கிறது பெருவிரலில் புண்ணு இருக்குன்னு சொல்கிறீங்க, அது ப்ரெஷர் பாயிண்ட்டு. நீங்கள் நடக்கும்போது உங்கள் அறுபது கிலோவோ எழுபது கிலோவோ அதில் போய் அழுத்தி தான் போகுது நடக்கிறீங்க. அப்போ அந்த ப்ரெஷர் லோடு ஆகாமல் அதை ஃப்ரண்ட் ஆஃப்லோடிங் செப்பல் நீங்கள் கஸ்டமைஸ்டாக செய்து போட்டு அந்த லோடு பண்ணாமல் வச்சா வச்சு மருந்து கட்டி சர்க்கரையை நல்ல கட்டுப்பாட்டுக்குள்ள வந்தால் புண்ணு ஆறும். மற்றபடி ஆறவே ஆறாது. எத்தனை மாதம் ஆனாலும் ஆறாது, வருஷம் ஆனாலும் ஆறாது. திடீர்னு அப்படியே எலும்பு வரைக்கும் போயிட்டுன்னா விரல் போயிடும். இதுதான் நடக்கும். அதனால் சர்க்கரை கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். புண்ணு வந்துட்டுனா ரொம்ப கவனமாக சின்னதாக இருக்கும்போதே நீங்கள் அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ சரியான நடவடிக்கை எடுத்து அதை குணப்படுத்தணும். ஒரு தடவை புண்ணு வந்துட்டுனா திரும்ப அதே கால்லையோ அடுத்த கால்லையோ புண்ணு வரக்கூடிய வாய்ப்பு திரும்ப நாற்பது பர்சன்ட் கூடும். அப்போ இன்னும் கண்ணை போல் பார்த்துக்கணும் காலெல்லாம். இது சும்மா ஏதோ பைத்தியக்காரன் அங்கே காதில் சங்கு ஊதுன மாதிரி, செவிடங்காதில் சங்கு ஊதுன மாதிரி கே ஏன்னா கதை கேட்குற மாதிரி கேட்டுட்டு போனீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி அவரும் கஷ்டப்பட்டு அவர் வீட்லேயும் குடும்பத்துலேயும் கஷ்டப்பட்டு ஒன்று இது அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழித்து வர வேண்டிய ஹார்ட் அட்டாக்கு வரும், நாளைக்கு நாளை கழிச்சு வரும், திடீர்னு வரும். திடீர்னு பார்த்தா ஒரு யூரியனில் உப்பு சத்து கூடி இருக்கும்பாங்க, கிட்னி டேமேஜ் ஆகி போச்சுன்னா அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்தில் அது கூடிரும். பிறகு டயாலிசிஸ் போகும். பிறகு கிட்னி யாராவது டிரான்ஸ்பிளான்ட் பண்ணால் தான் அவர் இருக்க முடியும். மற்றபடி வா வாரத்துக்கு ரெண்டு தடவை டயாலிசிஸ் இப்படியே கொண்டு எண்ட் ஆயிரும். அல்லது ஹார்ட்டில் எதுவும் ப்ராப்ளம் வந்து ஹார்ட் ஃபெயிலியர் ஆகிடும், ரொம்ப நடக்க முடியாது. இந்த மாதிரி முக்கியமான உறுப்புகளெல்லாம் பாதிக்கப்படும் சர்க்கரை கட்டுப்பாடு இல்லைன்னா. அதனால் அதை விளையாட்டாக நினைக்காமல் நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ கேட்டு கரெக்டாக சொல்கிறத கேட்டு ஒழுங்காக கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டால் எல்லாருக்குமே தான் நமக்கு காம்ப்ளிகேஷனும். ஒரு சர்க்கரை நோயின்னு டயக்னோஸ் பண்ண அன்னைக்கே அவருடைய இருதயம் இரத்த குழாய்கள்லாம் எப்படி இருக்குன்னா ஏற்கனவே ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தவருடைய இரத்த குழாய்கள் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். அதனால தான் சர்க்கரை நோய்க்கு வந்து சர்க்கரை கட்டுப்பாடு மட்டும் முக்கியம் இல்லை. ஒரு ஹார்ட் அட்டாக் வந்தவருக்கு அடுத்த அட்டாக் வராமல் என்னெல்லாம் தடுக்கிறதுக்கு மாத்திரை கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி அட்டர்வா ஸ்டாட்டின், ஒரு ஸ்டாட்டின்ங்கிற ஒரு மாத்திரை கொடுப்பாங்க கொலஸ்ட்ராலை குறைக்கிறது. என்ன கொலஸ்ட்ரால் இருந்தாலும் அதை விட தேர்ட்டி பர்சன்ட் குறைச்சி வைக்கணும். பிளட்டு தின்னிங், அது ஒரு இரத்த குழாய் ரத்தம் வந்து உறையாமல் பாதுகாக்கிறதுக்கு ஆஸ்பிரின் மாத்திரை, லோ டோஸ் ஆஸ்பிரின் கொடுப்பாங்க. இதெல்லாம் அங்கே கடையில் போய் கேட்குறது, இது எதுக்கு மாத்திரை? ஏம்மா சுகர் மாத்திரையில் எதெல்லாம் இருக்குது, இதுவா, அது மட்டும் கொடுங்க. இதெல்லாம் கண்ட மாத்திரையெல்லாம் எழுதியிருக்காங்க, உங்களுக்கு கண்ட மாத்திரையாக தெரியும், உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாதுங்கிறக்க வேண்டி போட்டிருக்காங்க. அதனால் எந்த மாத்திரையும் நிப்பாட்டு இருந்தாலும் மருத்துவர்கிட்ட கேட்டுக்கணும், சார் இதில் எனக்கு கொஞ்சம் விலை கூட தெரியுது, என்னால் சமாளிக்க முடியலன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி தருவோம். மூணு மருந்தையும் சேர்ந்து ஒரே மாத்திரையில் ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு மாத்திரை இருக்குது, அந்த மாதிரி தரலாம். அப்போ அதை சொல்லணுமே தவிர நீங்கள் உங்கள் சௌகரியத்துக்கு மாத்திரையை நிப்பாட்டிக்கிட்டிங்கன்னா மாட்டிக்க முடிக்க போகிறது நம்ம நீங்கள் தான். வைத்தியம் பண்ணுறவன் அது ஒரு காரண காரியங்களால் மாத்திரை எழுதுகிறாங்க, சும்மா ஏதோ ஏனோ தானேலாம் மாத்திரை எழுத மாட்டாங்க. ஒன்று ஒன்றுங்க காரணம் இருக்கும். எதுக்காக எழுதுனேருவே நீ கேட்க வேண்டியதானே. இந்த மாத்திரை எதுக்கு சார் எழுதுனீங்க, எனக்கு சுகர் மட்டும்தானே இருக்குது, ஏன் இது கொலஸ்ட்ரால் மாத்திரை எழுதுனீங்க அப்படின்னா நாங்கள் விளக்கம் சொல்ல போகிறோம். எதுக்கு ஆஸ்பிரின் எழுதிருக்கீங்க அப்படின்னா, எப்போ உன் ஹார்ட்டு ஏற்கனவே ஹார்ட் அட்டாக் வந்த ஹார்ட்டு மாதிரி இருக்கும், இன்னொரு அட்டாக் வராமல் தடுக்க என்ன மாத்திரை உண்டு அதெல்லாம் நீ போட்டே ஆகணும், இல்லைன்னா திடீர்னு வந்து நிற்கும். சொல்லிட்டு வருது அட்ரஸ் தெரியுமான்னு. அதுக்கு சும்மா சர்க்கரை நோய் உள்ளவனை ப அடித்து நொறுக்கடா அப்படின்னா வரிசையாக வந்து நிற்கும். அன்றைக்கி வாசலில் வந்து நிற்கும் போது போன்னு சொல்ல முடியாது. அப்படிலாம் அப்போ காலில் புண்ணு வந்துட்டுனா ரொம்ப கவனமாக இருந்து சின்னதாக இருக்கும்போதே அந்த லோடு ஆகிற இடத்துல இருக்குன்னா ஆஃப் லோடிங்னு அந்த சப்பல் செய்து போட்டு அதிகமாக நடமாடாமல் புண்ணை ஆற்றிட்டு திரும்ப எப்போதும் ஷூ போட்டதே நடக்கிற மாதிரி பழக்கப்படுத்தி கால் பாதுகாப்பு ரொம்ப முக்கியம்.
அதனால் சர்க்கரை அளவு கட்டுப்பாடு இருக்கணும். சர்க்கரை உள்ளவங்களுக்கு ப்ரெஷர் கட்டுப்பாடு அட்ட அட்டகாசமாக இருக்கணும். கொலஸ்ட்ரால், இந்த மூணு கண்ட்ரோலில் இருக்கணும். இருந்தால் தான் நீங்கள் வந்து மற்றவங்களோட உங்களுடைய கிளாஸ்மேட்டு சுகர் இல்லாதவனோட நீங்கள் கம்பேரிட்டிவாக வாழ முடியும். இல்லைன்னா அவன் எழுபத்தஞ்சி வயசு வரைக்கும் இருப்பான், நம்ம ஐம்பதில் போயிடுவோம். அதனால் அப்படிலாம் நான் சொல்லுவேன், நாகர்கோயில் வரைக்கும் டிக்கெட் எடுத்துகிட்டு நாங்கள் நேரில் ஏன்டா இறங்கி போகிறீங்க பாய் பயலுகளா? டிக்கெட் அங்கே வரைக்கும் இருக்குது, அங்கே வரைக்கும் போக வேண்டியது தானே. ஏன்னா நம்ம அப்பா வந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருந்திருப்பார். நம்ம ஏன் அறுபது வயசில் போகணும்? அவசியமே இல்லை. அவர் ஒன்றுமே செய்யலை, அந்த மாதிரி இருக்க வேண்டியதானே. நீ கண்டதெல்லாம் சாப்பிட்ற, ஒன்றும் கண்டுக்க மாட்டேங்கிற, சொன்னதெல்லாம் கேட்க மாட்டேங்கிற, குடும்பத்துக்கு தான் பெரிய சிக்கல். அதனால் அது வந்து ஒரு அது ஒரு மேட்ரே கிடையாது. மனசு வச்சா உடற்பயிற்சிங்கிறது அதுக்குரிய முக்கியத்துவத்தை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு நேரம் கிடைக்கும். நீங்கள் பைத்தியக்காரி மாதிரி தூங்கிட்டு வந்துட்டு எனக்கு நேரம் இல்லை, நான் நான் பிஸியாக இருக்கேன், இதை விட பிஸியை வேறு என்ன இதை பண்ண போகிறடா. முதல் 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 மரியாதை அது கொடுக்கணும். கொடுத்தா அது நம்மளை மரியாதையாக வச்சுக்கும். இல்லைன்னா சிக்கல் தான். நீங்கள் சொல்கிற மாதிரி கஷ்டங்கள் எல்லாமே இதெல்லாம் விலை கொடுத்து வாங்குறது தான், வம்ப விலை கொடுத்து வாங்குறது. மாட்டிக்கிட்ட பிறகு சும்மா ஒரு சின்ன பொண்ணு வந்தால் அதில் ஒரு திடீர்னு முட்டு வரைக்கும் திடீர்னு ஒரு நாள்லேயே நைட்டில் வீக்கம் வந்துடும், குளிர் காய்ச்சல் வந்துடும். அப்படி வந்தோன்னா ஒரு பத்தாயிரரூவா பதினாயிரரூவா செலவாகும். ஹையர் ஆன்டிபயோட்டிக் போட்டால் தான் அந்த காலை காப்பாற்ற முடியும். இது தேவையா? ஈஸியாக நம்ம வந்து சின்னதாக இருக்கும்போதே குணப்படுத்துறதுக்கு வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. அது ஒன்றும் இல்லாமல் இல்லை. சர்க்கரை நோயில் கால் இழப்புங்கிறதெல்லாம் திடீர்னு வர்றதில்லை. நம்ம எவ்வளவுக்கு நம்ம வந்து அதை உதாசீனப்படுத்த முடியுமோ அவ்வளோ பண்ணால் தான் அதுக்கு அந்த மரியாதையை நம்ம கொடுக்கும். கால் போகிறது வந்து சாதாரணமாக போகுது. இன்றைக்கி இன்றைக்கி புண்ணு வந்து நாளைக்கு நாள் கழித்து கால் எடுக்கிறவன் எவனும் கிடையாது. அதை கண்டுக்காமலே விட்டு சொன்ன வார்த்தை ஒன்றும் கேட்காம அப்படி தான் போகுது. அதனால் அது நமக்கு தேவையில்லை. கொஞ்சம் கவனமாக விழிப்புணர்வோடு இருக்கணும்.